Pollachi யின் இயற்கை அழகை ரசிக்க கோவை மெயின் ரோட்டுக்கும் மிக அருகாமையில் கம்மி விலையில் வீடு தேடுகிறீர்களா? அப்போ உங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. 3.5 சென்ட் மனையிடத்தில் தெற்கு பார்த்து 45 லட்சத்தில் விற்பனைக்கு வந்துள்ள இரண்டு படுக்கையறை வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் இனிமையான தருணங்களை அனுபவிக்க தெற்கு பார்த்து 3.5 சென்ட் மனையிடத்தில் 1350 சதுர அடி கட்டுமானத்துடன் இரண்டு படுக்கையறை வசதிகள் செய்து கட்டப்பட்ட இந்த வீடு முழு பில்லர் கட்டுமானத்தில் நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ளது. சிறப்பான கட்டுமான தரம் மற்றும் நவீன வசதியுடன் கூடிய இந்த வீடு உங்கள் முதலீட்டிற்கு சிறந்த மதிப்பு சேர்க்கும். 24 மணி நேர தண்ணீர் வசதி, நல்ல காற்றோட்டமான சூழல், பாதுகாப்பான சுற்றுப்புறத்தில் அனைத்து சிறந்த வசதிகளுடன் உள்ள இந்த வீடு ரூபாய் 45 லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. அனைத்து வசதிகளும் நிறைந்த உங்கள் குடும்பத்தின் எதிர்காலத்திற்கு ஏற்ற இந்த வீட்டை சொந்தமாக்க இந்த வீட்டை பற்றிய மேலும் தகவல்களுக்கு அழைக்கவும் ASK REAL ESTATE 8825594127. இன்றே தொடர்பு கொண்டு வீட்டை பார்வையிடுங்கள். உங்கள் கனவு.